நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தேவன் பரலோகத்திலிருந்து பூமியை நோக்கி எதை பார்க்கிறார்? பூமியிலே புத்தி உள்ளவன் ஒருவனாவது உண்டா என்று தேவன் பார்க்கிறார். அப்பாவி என்ற வார்த்தைக்கு ஒரு எதிர்ச்சொல்தான் புத்தி உள்ளவன். ஒரு பழமொழி உண்டு, பேதையானவன் எல்லா காரியங்களையும் நம்புகிறான், மிக சுலபமாக ஏமாற்றப்படுகிறான். முதல் ஸ்திரீயானவள் பேதையாய் இருந்ததினாலே சாத்தானுடைய வஞ்சகத்திலே சிக்கினாள். பேதையான மனிதர்கள் பாவத்தை நோக்கி போகிறதுனாலேயே அவர்களுக்கு அது அழிவாக மாறிற்று. ஆகவே எல்லா மனிதனும் புத்தியுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தி உள்ள மனிதன் என்று யாரை சொல்லலாம்? நீதிமொழிகளிலே ஒரு புத்தியுள்ள மனிதனை குறித்து இப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. எவனுடைய இருதயத்தில் ஞானம் இருக்கிறதோ அவன் அறிவுள்ளவன் என்று அழைக்கப்படுகிறான். புத்தி உள்ளவன் என்பதற்கு அர்த்தம் அறிவுள்ளவன், கவனமுள்ளவன், இன்னும் விவேகமுள்ளவன். புத்தியினாலே நமக்கு என்ன லாபம் உண்டு? ஞானியாகிய சாலமோன் ராஜா இப்படி சொல்கிறார், புத்தியினாலே மனுஷன் கிருபையை பெற்றுக்கொள்கிறான். தொடர்ச்சியாக அவர் சொல்கிறார், பரமதேவனை அறிந்து கொள்வதே புத்தி என்று சொல்கிறார். தேவனுக்கு புத்தி உள்ள மனிதர்கள் அநேகர் ஏன் காணப்படுகிறதில்லை? காரணம், அநேக மனிதர்கள் பேதமையினாலே சாத்தானுடைய தந்திரங்களுக்குள் சிக்கியிருக்கிறார்கள். இன்னும் தேவனை விட்டு தவறி போனார்கள். அவர்கள் பாவத்திலே வாழ்கிறார்கள். நரகம் என்னும் அக்கினி நிறைந்த கடலுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனுடைய அழைப்பு என்னவென்றால், பேதமையாய் இருக்கிறவர்களே தன்னுடைய பேதமையை விட்டு தேவனை நோக்கி திரும்புங்கள். அர்த்தம், தம்மை தாமே ரட்சித்துக் கொள்ளுங்கள். இன்னும் புத்தி உள்ள வழிகளிலே நடங்கள். புத்தியுள்ள பாதை ஏது? புத்தியின் வழி ஒன்றேதான், ஜீவனுக்குள்ள வழி. அந்த வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை எந்த ஒரு மனிதன் தம் சொந்த தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறானோ அவனே புத்தியுள்ள மனிதன். தேவன் உங்களுக்கு புத்தியையும் ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுப்பாராக. அதை கொண்டு நீங்கள் தம்மை தாமே தேவனுக்குள்ளாக கண்டுகொள்வீர்களாக.